அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை மூன்றாம் பிறை. பிறை தரிசனம் பார்க்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முகப்பொலிவு, அது மாதிரி யாரையும் வசியப்படுத்தக்கூடிய ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகர தோற்றத்தை கொடுக்கும். தொடர்ந்து பிறை தரிசனம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் சக்தியும் பெருகும். இன்றைய நாளில் மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை அந்த தாந்திரிக பரிகாரத்தோடு சேர்த்து செய்யுங்க. முதல்ல ஒரு சொட்டு பால் எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளங்கையில் வச்சு ஒரு முறை போய் நிலவை பார்த்துட்டு, அதாவது பிறை நிலவை தரிசனம் பார்த்துட்டு அந்த பாலை என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நிலைவாசலில் தடவிட்டு உங்கள் கைகளை நல்லா அலம்பிக்கோங்க. அலம்பிட்டு பிறையை பார்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை குறைந்தபட்சம் முப்பத்தி மூன்று முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியும். வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இந்த ஒரு வரியை சொன்னீங்க அப்படின்னா வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாராகி தேவியோட சிலையை உற்று நோக்கி பார்த்தா தெரியும், எப்படி சிவபெருமான் தலையில் பிறை சூடி இருக்கிறாரோ அதை போல வாராகி தேவியும் பார்த்தீங்கன்னா தலையில் பிறை சூடி இருப்பாங்க. அதனால் மூன்றாம் பிறை வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கறது, அந்த நாளில் வாராகி தேவிக்கு உகந்த மந்திரங்களை சொல்கிறது, வழிபாடு செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதல் பலனை கண்டிப்பாக கொடுக்குங்க. இப்போ நிலைவாசலில் அந்த ஒரு சொட்டு பாலை வந்து தடவியாச்சு, கைகளை சுத்தமாக அலம்பியாச்சு. இப்போ பிறையை பார்த்தவாறு உங்கள் ஊரில் கொஞ்சம் முன்ன பின்ன டைம் இருக்கலாம். நான் ஆறுன்னு சொல்லியிருக்கேன், உங்கள் ஊரில் ஆறே முக்காலுக்கு தெரியலாம், அல்லது ஒரு ஏழு ஏழே காலுக்கு தெரியலாம். பிறையே தெரியலைங்க அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக சொல்லுவீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுவீங்க, எங்கள் ஊரில் பிறையே எனக்கு தெரியலை, கொஞ்சம் மழை மேகமாக மூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கிறவங்க வானத்தை பார்த்து பிறை பார்ப்பது போல நினைத்து ஓம் சம்பு மோகினியை நமக, ஓம் சம்பு மோகினியை நமக அப்படின்னு மனதார வாராகி தேவி வேண்டிட்டு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம் உண்டாகும். இந்த ஒரு வரி இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் ஒரு ஐந்து நிமிடங்கள் வந்து தியானம் பண்ணுங்கள். அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருங்க. உங்கள் மனமானது கண்டிப்பாக அமைதி பெறும். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.